ரூமுக்கு போன காவியா எதுவுமே பேசாமல் அமைதியாக அந்த போஸை முறைச்சி பார்த்தபடி நிற்க, அங்கே வர ஈஸ்வரி சித்ரா மூணு பேர் ரெண்டு பேருமே, என்னம்மா நீ இப்படியெல்லாம் பண்ணிட்ட, உங்கள் அப்பா உனக்காக கொடுத்தது அதெல்லாம் நீ வேண்டான்னு சொல்லி தூக்கி போடுறான், கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இனி நீ நாங்கள் சொல்கிறதான் கேட்கணும் அப்படின்னு சொல்ல, யார் சொன்னது, நான் எதுக்கு நீங்கள் சொல்கிறத கேட்கணும், முதல்ல நீங்கள் யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இங்கே காவியா. இதை கேட்ட ஈஸ்வரியும், நான் உன்னுடைய அத்தை, இவன் உன்னுடைய புருஷன், நீ என்னதான் விருப்பம் இல்லாமல் தாலி கட்டிக்கிட்டாலும் இன்னைக்கு நீ தான் இவனுடைய பொண்டாட்டி, அது உன் மனசுல இருக்கட்டும். இங்கே பார், என்னைக்கா இருந்தாலும் நீ இந்த வீட்டுக்கு மருமகளாயிட்ட, இனிமே நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை கேட்டு நடந்துக்கிட்டா மட்டும் போதும். இதுக்கப்புறம் எதிர்த்து நீ எந்த வார்த்தையும் எங்களை மீறி பேசவும் கூடாது. இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவ அப்படிதான் இருந்தா, நீயும் அப்படிதான் இருக்கணும். இப்பத்தாத்துக்கு உங்க அப்பா உனக்காக போட்ட லட்சக்கணக்கில் பணம், நகை, காருன்னு எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டா அதுக்காக இந்த வீட்டை விட்டு உன்னை வெளியே அனுப்பிடுவோம்லாம் கிடையாது. எப்படி நீ உங்க அப்பா கிட்ட கொடுத்தியோ அதை அப்படியே திரும்ப வரவழைக்கிறது வேண்டிய பொறுப்பும் உன்கிட்ட தான் இருக்கு. நாங்களே சொல்லாம நீயும் உன் வாயால திரும்ப அதை கொண்டு வாங்கப்பான்னு சொல்லுவேன், அதை நான் கொண்டு வர வைப்பேன் அப்படின்னு சொல்லி இங்க ஈஸ்வரி ரொம்ப வாய் வந்துட்டு அதிகமாக பேசும்போது கைத்தட்டி சிரிக்கிற எங்க காவியா, ஓ வரதட்சணை கொடுமை, அதுவும் இங்க அமைச்சர் வீட்டிலேயே வா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படியே சித்ராவும் ஜாவ ஈஸ்வரியும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிட்டே நிற்கவும் செய்ய போஸ் நிற்கிறாங்க. டேய் உன் ஃபோன் எடுறா அப்படின்னு சொல்லி காவியா எகத்தாளமாக பேச, ஏய் அவன் உன் புருஷன், முதல்ல மரியாதை கொடுத்து பேச பழகு அப்படின்னு சொல்ல, நீங்கள் வேணா அப்படி நினச்சிட்டு இருக்கலாம், ஆனால் நான் அப்படியெல்லாம் நினச்சி கல்யாணம் பண்ணிக்கலையே, என்னை ஏமாத்தின ஒருத்தன், என்னை ஏமாத்தின ஒருத்தனுக்கு நான் என்ன தண்டனை கொடுக்கணும்னு அதை நான் தான் முடிவு பண்ணுவேன். அப்படி ஒரு வேளை நீங்கள் ஏதாவது வேண்டாம் இல்லை இப்படி தான் நீ இருக்கணும் அப்படின்னு என்னை அடிமைப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அப்புறம் இவ்வளோ நேரம் நீங்கள் பேசினதை அதை அப்படியே நான் வெளியிட்டுருவேன் அப்படின்னு சொல்ல, என்ன பேசணும் அப்படின்னு பதட்டத்தில் ஈஸ்வரியும் சித்ராவும் கேட்க, இவ்வளோ நேரம் என்கிட்ட நகை பணம் காரு அது இதுன்னு என்னையவே கொண்டு வர வைப்பேன்னு சொல்லி வாய் சவடலாக பேசுனீங்கல்ல, அது அப்படியே என்கிட்ட வீடியோவாக ரெக்கார்ட் ஆயிருக்கு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியே ஈஸ்வரியும் சித்ராவும் வாய் அடைச்சு போய் நிற்க, அந்த ஒரு வீடியோவை நான் எங்கள் அப்பாவுக்கு தட்டி விட்டால் போதும், உன்னை உன் பிள்ளைய இதோ நிற்கிறாள் இவளை மூணு பேரையும் கொண்டு போய் வச்சு லாடம் கட்ட கூட தயங்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்ல ஈஸ்வரி அப்படியே கலை தவித்த ஈஸ்வரி அப்படியே தவிச்சு போய் நிற்கிறாங்க. உன் ஃபோனை எடுறேன்னு சொன்னேன் அப்படின்னு இங்கே காவியா கேட்க, ஃபோனை அந்த போஸை எடுத்து கொடுக்க, இனிமே இந்த ஃபோன் என்கிட்ட தான் இருக்கும், இனி உனக்குன்னு எந்த ஃபோனும் கிடையாது, நான் என்ன சொல்கிறேனோ அதை கேட்டு நீ நடந்தால் மட்டும் போதும், என்னை மீறி ஏதாவது செய்யணும்னு நினச்சேன் இல்லை என்கிட்ட இதுக்கு முன்னாடி பேசின மாதிரி ஏமாத்துற விதமாக அதாவது பேசணும்னு நினச்சேன், அப்புறம் இந்த காவியா யாருன்னு அப்போ தான் முழுசாக நீ பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு காவியா எங்கள் போஸை மிரட்டிட்டு இருக்கேன். இதையெல்லாம் பார்த்து பயந்து ஓரமாக நின்றுட்டு இருக்காங்க ஈஸ்வரி சித்ரா ரெண்டு பேருமே. அந்த இடத்த விட்டு நைஸாக அப்படியே கிளம்புற போது ஹலோ அப்படின்னு இங்கே சுண்டி கூப்பிடுறாங்க. ரெண்டு பேரும் திரும்பி பார்க்க, எங்கே கிளம்பிட்டீங்க, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, தலையை ரொம்ப வலிக்குது, நல்ல டீ போட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல, நானா அப்படின்னு அங்கே சித்ரா கேட்க, நீ தான் இந்த வீட்டில் இது வரைக்கும் நீ எந்த வேலையும் செய்யாமல் இருக்கலாம், இன்னைக்கு நான் வந்துட்டேனே, இனிமேல் நான் என்ன சொல்கிறேனோ அதை நீ செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு இங்கே காவியா வந்துட்டு ரொம்ப கோவமாகவே சொல்கிறாங்க. அப்புறம் நீங்கள் எனக்கு நல்ல டிஃபனாக பார்த்து ரெடி பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி அங்கே ஈஸ்வரியை சொல்ல, ஏ வாடி அப்படின்னு தான் பொண்ணை கூட்டிக்கிட்டு நேராக கீழே போங்க.
என்னடி இவ இப்படி நடந்துக்கிறான், இதுக்கு முன்னாடி இருந்த மலரே தேவலன் போலயே அப்படின்னு சொல்ல, அந்த மலரி இப்பவும் ரொம்ப ஓவராதாம போயிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க சித்ரா. அட இதெல்லாம் நம்ம நடந்துகிட்டதுனால தானே அவ இப்போ இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், இவளை எதுக்கு இந்த வீட்டுக்கு மருமகளை கூட்டிட்டு வந்தோன்னு இருக்கு. அம்மா பேசாம அந்த நகை பணம் காருன்னு எல்லாத்தையும் நாமளே அவங்க வீட்டுக்கு போய் கேட்டு வாங்கிட்டு வந்துடலாமான்னு சொல்ல, எதுக்கு அவ கையில வச்சிருக்க அந்த வீடியோவை வெளியிட்டு நம்மளை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி ஸ்டேஷன்ல கொண்டு உட்கார வைக்கிறதுக்கா அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. இப்போதைக்கு அவ கேட்டதை செஞ்சு கொடுப்போம், அப்புறம் பார்த்துக்கலான்னு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. இது வரைக்கும் கிச்சன்ல நின்று வேலை பார்க்காத ஈஸ்வரியும் சித்ராவும் கிச்சன்ல நிக்கிறத பார்த்து அப்பத்தாவுக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா இத்தனை வருஷமா மோகனாவை தவிர யாரும் அந்த வேலையை பார்த்ததில்ல, இனிமேலாவது இவளுங்க பார்க்கட்டும் அப்படின்ற மாதிரி தான் அப்பத்தா நினைக்கிறாங்க. சாவித்திரி தாமரன்னு ரெண்டு பேருக்குமே இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏற்கனவே ஜாடமாடையா கலாய்க்கிறது அப்படி இப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இப்போ நேரடியாகவே இங்கே பேச்சு தொடங்க பேச்சு வந்துட்டு கொடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. எதுவும் கேட்டும் கேட்காத மாதிரி தான் ஈஸ்வரியும் அந்த சித்ராவும் இருக்காங்க. சித்ரா காஃபி போட்டு கொண்டு போய் அந்த காவியாவுக்கு கொடுக்க போக காவியா முகத்தில் தூக்கி வீசி எறிகிறாங்க. என்ன காஃபி இதெல்லாம், ஒழுங்கா நல்ல காஃபியை போட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு திரும்பவும் அனுப்பிவிட, காஃபிக்கே இந்த நிலமைனா டிஃபனுக்கு என்ன நிலைமையோ நினச்சி ஈஸ்வரி பயந்து நிற்க, ஏ காவியா இருந்தாலும் நீ ரொம்ப ஓவரா போற, என்ன இருந்தாலும் என்னுடைய அக்கா அப்படின்னு சொல்ல, உனக்கு தானே அக்கா எனக்கு கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பார், இந்த வீட்டில் நான் என்ன சொல்றேனோ அதைத்தானே நீ கேட்கணும்னு சொன்னேன், இனிமே நீ எனக்கு கீழே கிடக்கிற பூனைக்குட்டி மாதிரி அப்படின்னு சொல்ல, நாயாவது நன்றி உள்ளதா இருக்கும், ஆனால் நீ அதுவும் இல்லையே அப்படின்னு இங்கே திட்டிட்டு ரொம்ப கேவலமாகவே எங்கள் காவியா பார்த்துட்டு வெளியே வரவும் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரி சித்ரா இவங்க ரெண்டு பேரும் போட்ட பிளான் எல்லாமே மொத்தமாக சொதப்பலா முடியுது. கீழே வந்த காவியா அங்கே நிற்கிற தமிழ்ச்செல்வியை பார்க்குறாங்க. ரொம்ப ரொம்ப பெரிய தைரியம் தாங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போக, ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன், எப்படி உங்களால் அந்த காட்டுக்குள்ளே போக மனசு வந்துச்சுன்னு காவியா அந்த தமிழ்ச்செல்வி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சாவித்திரி தாமரை ரெண்டு பேருமே வராங்க. இவளை நம்ம கைக்குள்ளே போட்டுக்கணும்டி அப்படின்னு நினச்சிட்டு பக்கத்தில் வரவங்க, நீ எதுக்காக இவங்க கே இவகிட்டேலாம் பேசிக்கிட்டு இருக்க, இவளுக்கும் சேதுவுக்கும் டிவோர்ஸ் ஆக போகுது, அதனால தான் அவள் அங்கே வெளியே இருக்கா, அந்த அவுட் ஹவுஸில் தங்கியிருக்கா, தேவையில்லாமல் இவகிட்டேலாம் நீ பேச வேணாம் காவியா அப்படின்னு சொல்ல, நிறுத்துங்க, நீங்கள் யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லி நான் செய்யணும்னு அவசியம் இல்லை, எனக்கு தெரியும் யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாதுன்னு, உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும், கல்யாணம் முடிஞ்சதோட சரி, உங்கள் வேலை முடிஞ்சதில் இதுக்கப்புறம் ஏ விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, அப்படி தேவையில்லாமல் தலையிட்டா நானும் அதுக்கேற்றது போல் நடந்துக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு காவியா அங்கே சாவித்திரியும் அந்த தாமரையும் பார்த்துட்டு ரெண்டு பேருக்கும் பகேன்னு தூக்கி போடுது. என்னம்மா இவ இப்படியெல்லாம் பேசுகிறான்னு சொல்ல, விடுடி அப்படின்னு நினச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. நீங்கள் வாங்க அப்படின்னு தனியாக கூட்டிகிட்டு போய் தமிழ்ச்செல்விகிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. மலர் வராங்க. மலரை பார்த்துட்டு அவுட் ஹவுஸில் அம்மா இது யாருன்னு சொல்லி கேட்க, அது வந்து அப்படின்னு தயங்கி நிற்கிற மலர், நான் தான் போஸுடைய முன்னாள் மனைவி அப்படின்னு சொல்ல, அப்படி சொல்கிறதுக்கு கூட எனக்கு கேவலமாக இருக்குது, என்னுடைய பேர் மலர், நான் வக்கீலுக்கு படிக்கிறேன், இனி வக்கீல் மலர் தான் எல்லாரும் கூப்பிடுவாங்கன்னு சொல்ல, சூப்பருங்க, நீங்கள் உங்களை மாற்றிக்கிட்ட வரைக்கும் ரொம்ப சந்தோஷம், நான் ஒன்றும் போஸ் கூட சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக அவனை தாலி கட்டிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வரலன்னு சொல்ல, நீங்கள் அவனை திருத்தணும்னு அவசியம் இல்லையே, ஆனால் எதுக்காக நீங்கள் அவனை கல்யாணம் பண்ணி உங்கள் வாழ்க்கையை வீணடிக்கிறீங்கன்னு எங்கள் மலர் கேட்குறாங்க.
என்ன இருந்தாலும் அவன் வார்த்தைகளை நம்பி நான் ஏமாந்துட்டேன். அதே வார்த்தைகளை நம்பி பல பொண்ணுங்க ஏமாந்துடக்கூடாதுன்னு எனக்கு ஒரு தோணுச்சு. அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் செஞ்சேன். ஆனால் இது உண்மையான கல்யாணமாக நான் ஏற்றுக்க போகிறதும் இல்லை, அவங்க கூட நான் சேர்ந்து வாழ போகிறதும் இல்லை அப்படின்னு காவியா பேசிட்டு கொஞ்ச நேரத்தில் அந்த வீட்டிலேருந்து கிளம்பிட்டு இங்கே வீட்டுக்கு வரவும் செய்கிறாங்க. வந்ததுக்கு பிறகு பார்த்தா ரூம் எல்லாம் ரொம்ப குப்பையாகவே இருக்குது. ஒரு ரூமை எப்பயும் நீ இப்படி தான் வச்சுப்பியா, கொஞ்சம் கூட சுத்தமாகவே வச்சுக்க மாட்டியான்னு சொல்லி கேட்க, வீட்டு வேலைக்காரி தான் எப்பயுமே க்ளீன் பண்ணுவா அப்படின்னு சொல்லும்போதும், ஆமாம் ஆமாம் வீட்டில் வேலை பார்த்தவளே மைக்கை கைக்குள்ளே போட்ட உனக்கு அடுத்தடுத்து என்ன பண்ணணும் உனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு காவியா போசை திட்டிட்டு உங்கள் அம்மாவை ஃபோன் பண்ணி வர சொல்லு அப்படின்னு சொல்லி தன் கையில் இருக்க ஃபோன் எடுத்து கொடுக்க, எதுக்கு எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வர சொல்லு அப்படின்னு காவியா திட்ட போஸ் உடனே தான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி ரூமுக்கு வர வளைக்க, இன்னைக்கு என்ன பண்ண காத்திருக்காலோ தெரியலையே அப்படின்னு ஈஸ்வரி அந்த ரூமுக்கு வராங்க. ரூமுக்கு வந்த ஈஸ்வரி அங்கே உட்காந்துருக்க காவியா போஸ் ரெண்டு பேருமே பார்க்க, ரூம் எல்லாம் ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது, எனக்கு அலர்ஜி ஏற்படும், அதனால இதெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, என்ன நானா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் தான், வேற யாரும் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவியா கொஞ்சம் ரூடாவே நடந்துக்கிறதுனால பயந்து போன ஈஸ்வரியும் சித்ராவும் அந்த ரூமை முழுக்க அடித்து சுத்தம் பண்ணி இங்கே ஒப்படைக்கவும் செய்கிறாங்க. இனிமேல் ரூம் எப்போதும் இப்படி தான் க்ளீனாக இருக்கணும், இதை வேலைக்காரவங்களை வச்செல்லாம் க்ளீன் பண்ணக்கூடாது, நீங்கள் தான் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. போசு உனக்கு வேலை இருக்குது, கிளம்பி கீழே வா அப்படின்னு சொல்ல, என்ன இவ இப்படியெல்லாம் நடந்துக்கிறா, டேய் போசு உன் வாழ்க்கை அம்புட்டு தானாடா அப்படின்னு சொல்ல, அட இருங்கம்மா இவளை எப்படி என் வழிக்கு கொண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு போசு சொல்லிக்கிட்டே, காவியா ஒரு நிமிஷம் காவியா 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 அப்படின்னு பின்னாடியே ஓடுறாங்க. என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு ஒரு இடத்துல நிற்க, என்ன காவியா நீ என்னை என்னதான் ரூம்குள்ளே வச்சு திட்டினாலும் பேசினாலும் அது நாலு செவத்துக்குள்ளே முடிஞ்சிரும், எல்லார் முன்னாடியும் ஒரு புருஷன்ற மரியாதையாவது கொடு காவியா, எல்லாரையும் என்னை பார்த்து என்ன நினைப்பாங்கன்னு சொல்ல, ஆமாம் கல்யாணம் அந்த கல்யாண மேடையிலேயே திருமண மேடையிலேயே எல்லாருக்கும் உன்னை பற்றி தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வேற என்னடா இருக்குது, நீ இந்த அளவுக்கு போயிருக்கனா நீ இதை விட வேற எந்த அளவுக்கும் போவேன்னு எனக்கு தெரியும், ஏன் கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன்னு உன்னை பார்த்தாலே எனக்கு தெரியுது, உன்கிட்ட நான் எப்படி சேஃபாக இருக்கணும்னு எனக்கு தெரியும், அதெல்லாம் நீ எனக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டாம், உன்னை எப்படி நடத்தணுன்றது எனக்கு தெரியும் அப்படின்னு காவியா இங்கே போசு முகத்தில் அடிக்கிற மாதிரி பேசிட்டு கீழே வரவும் செய்கிறாங்க. ஆமாம் என்ன சொன்னீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு அங்கே நின்றுட்டு இருக்க சாவித்திரியும் சித்ராவையும் பார்க்க, டிவோர்ஸ் ஆனது அதனால இந்த குடும்பத்திலேருந்து விலகி இருக்கவ, அதனால இங்கே பேசக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னீங்க. அப்படி பார்த்தா இந்த வீட்டில் இங்கே நீங்கள் ரெண்டு பேரும் தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போய் தங்கியிருந்தவங்களும் கூட தப்பு யார் தான் பண்ணலை, தப்பு பண்ணுறவங்க எல்லாரும் திருந்த செய்கிறாங்க, நீங்கள் திருந்துற மாதிரி நடித்து இந்த வீட்டில் இருக்கும்போது தமிழ்ச்செல்வி உண்மையிலேயே நல்ல மனசு இருக்க பொண்ணு தான், அவளை இந்த வீட்டுக்குள்ளே என்னால் எப்படி கூட்டிகிட்டு வர்றதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சவால் விட்டுட்டு போக பின்னாடியே போசு கொடுக்கணும்னு ஓட, ஆமாம் அவள் என்னதான் பேசினாலும் இதெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல மேம், அந்த போஸை பாரு எப்படி ஓடுறான்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரையும் சா சாவித்திரியும் வந்துட்டு சிரிச்சிட்டு நிற்க, மொட்டை மாடியில் நின்று பார்த்துக்கிட்டு இருக்க இங்கே ஈஸ்வரிக்கும் சித்ராவுக்கும் ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குது, இவன் வாழ்க்கை இப்படி ஆகும் நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அழுகிற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. நான்லாம் என்னென்னமோ கனவு கண்டமா, பெரிய காரில் வருவோம் அப்படி வருவோம் இப்படி வருவோன்னு எதுவுமே நடக்காமல் போயிடுச்சுமான்னு சொல்லிட்டு சித்ராவும் நின்றுட்டு இருக்கேன். இங்கே ஈஸ்வரி சித்ராவுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் அதே நேரத்தில் இவ சொன்ன வேலையை முடிக்கலன்னா வந்த வேகத்துக்கு நம்மளை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்துவா வாடி அப்படின்னு ஈஸ்வரி சித்ராவை கூட்டிகிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் இருக்க இங்கே மோகனாவும் அப்பத்தாவும் எதுவுமே தெரியாதது போல கண்டுக்காதது போல தான் இருக்காங்க. ஏன்னா இவனை மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் இவ தான் ஒத்து போ- ச- சரிப்பட்டு வருவா அப்படின்னு பாட்டி நினைக்கவும் செய்கிறாங்க.